போயிட்டு இருக்கிறது இப்போ தேமுதிக தான் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ராஜ்யசபா கொடுத்தா ஓகே, அதான் அந்த அம்மா போகும்.
குடுத்து ம்.
நம்ம நின்னா மக்கள் செல்வாக்கிட மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
ஏதாவது ஒரு கட்சி மாட்டி ஏதாவது கூட்டணி கிட்டணின்னு சொல்லி எனக்கு ராஜ்யசபா மட்டும் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம்.
ஓ!
ஓசி சீட்டு கொடுத்தீங்கன்னா வந்துடுவாங்க.
ம்.
அதை ஏமாத்துனதுனால தான் எடப்பாடி மேலே கோபம். இப்பயும் எடப்பாடி ஓப்பனில் அம்மா ஓசி சீட்டு தரேம்மான்னா உடனே போயிடுவாங்க.
ஓகே.
எம்எல்ஏ 3 தான் தருவேன், ஆனால் ஓசி எம்பி சீட்டு தரேன்னா ஓகே. திமுக மேலே அந்த விருப்பமும் இது இருந்தால் கூட அதிமுக எம்ஜிஆர் கூட ஜெயலலிதா கூட இருந்துட்டு இங்கே போய் சேரணுமான்ற அந்த ஒரு இது இருக்குது.
ம்ஹ்ம்.
அது வரும்போது திருப்பி போயிடுவார். திருப்பி திமுகனால என்ன தப்பு இருக்குது, நம்ம சேரலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். திருப்பி வந்து சந்திப்பார். திருப்பியும் உள்ளுக்குள்ளே அவனா சொல்லுவாங்க, ஏங்க
ம்.
ஓபிஎஸ்லாம் வந்து சென்டிமெண்ட்டு அடிமை, அதனால் அப்படியே இருப்பார், போவார் வருவார், அம்மாவுக்கு எதிரி இந்த இது சேரணுமான்னு இப்படியே போயிட்டே இருப்பார்.
ம்ஹ்ம். ம்.
கடைசியில் அவர் வாழ்க்கை அப்படியே போயிடும்.
ம்.
இபிஎஸ் நல்லா தான் இருக்கார், ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிச்சிட்டு செமையாக செட்டில் ஆகிட்டார்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி சார். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
சார், அம்மையார் கனிமொழி அவர்கள் இப்போ நம்ம பேசுறதுக்கு சற்று முன்னதாக ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. புதிய கட்சிகள் திமுக கூட்டணிக்கு வர இருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஸோ ஏற்கனவே ஏசியமான பல தகவல்கள் வந்து கொண்டிருந்தன. தேமுதிக திமுகவிடம் பேசிக் கொண்டிருக்கிறது. அதிமுகவுடன் கூட்டணி வைத்து கடந்த காலையில் எந்த ஒரு பயனுமே பெறவில்லை. ராஜ்யசபா தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்ற ஒரு கருத்து இருந்துச்சு. மற்றொரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அவர் அதிமுகவில் உங்களுக்கு இடமே கிடையாதுன்னு அப்படின்னு கிளியர் கட்டா சொல்லிட்டாரு. அவருமே முதலமைச்சரை ஏற்கனவே சந்திச்சதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ அம்மையார் கனிமொழி யாரை கருத்துல வச்சு சொல்றாங்க? இன்னொரு பக்கம் காங்கிரஸும் உள்ளடி வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க, எதிரான பிரச்சாரங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க, அதையும் பார்க்குறோம். எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ் கட்சியெலாம் எந்த உள்ளடி வேலையும் செய்யலை. காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற சிலர் சில வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் அதை நம்ம பார்க்கணும். ஸோ வந்து காங்கிரஸ் கட்சி தெளிவாக இருக்குது, கட்சி தலைமை இவர்களெல்லாம் வந்து தலைமையோடைய வேலைக்காரர்கள் தான். இவர்களுக்கு எந்த அதிகாரமுமே கிடையாது.
ம்.
முதலாளி சொன்னால் செய்ய வேண்டியது. சாவி முதலாளி தான். டி நகரில் போனீங்கன்னா தெரியும், வரிசையாக நிற்பாங்க தொழிலாளர்கள்லாம்.
ம். ம்.
முதலாளியோ மேனேஜர் சி அந்த மாதிரி ரேங்கில் உள்ளவங்க வருவாங்க சாவியோட. பல கடையில் முதலாளி தான் நேராக வருவார். வந்தவொடனே அவர் கடையை திறக்க மாட்டார், அவர் தான் சாவியை கொடுப்பார்.
அப்போ இவங்க திறக்கிறாங்கனால என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் இன்னும் பார்க்கணும், இந்த பொண்ணு தான் திறக்குதா கடையை, அப்போ இதுதான் இது கையில் தான் சாவி இருக்குமான்னு நினச்சிங்கன்னா நம்மள மாதிரி முட்டாள் யாரும் கிடையாது. சாவி முதலாளி கையில் தான் இருக்கும். அவர் இப்போ 9 மணிக்கு வந்து கொடுத்து அந்த பிள்ளை வேலைக்காரி, அதில் விளக்கி வைத்திருக்க பொண்ணு இல்லை பையன், அவன் திறப்பான்.
ம்ஹ்ம்.
திறத்து கடக்கு கடக்கு கடக்குன்னு சொல்லிட்டு ஒரு 15 பேர் சேர்ந்து சட்டில் தூக்குவாங்க. அந்த காலத்தில் இப்போ ரோல் பண்ணுறாங்க. ரோல் பண்ணதுக்கப்புறம் சாவி எடுத்து முதலாளி கையில் கொடுத்துட்டு, இல்லை மேனேஜர் கையில் கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போய் வேலையை பார்ப்பாங்க.
ம். ம்.
அதே மாதிரி அவங்க ஒரு விலை சொல்லுவாங்க. உள்ளே போனீங்கன்னா, நீங்கள் ஒரு பேண்ட்டு இது எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் இது 330 ரூபா சார் அப்படின்னு உடனே அவங்க விலை நிர்ணயிச்சுன்னு சொல்லக்கூடாது. ஓனர் சொன்ன மேனேஜர் போட்ட விலையை இந்த பொண்ணு சொல்லுது, இந்த பையன் சொல்கிறான்னு தான் கணக்கே தவிர, சரிம்மா இது ஒரு 300 ரூபாய்க்கு கொடுமான்னா அதனால் கொடுக்க முடியாது.
ம்ஹ்ம்.
சரிம்மா இந்தாம்மா நீ ஒரு 100 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சுக்குமான்னு வாங்காது.
ஓகே.
கேஷ் கவுண்டரில் தான் சார் கேஷ் கொடுக்கணும். அப்போ என்னன்னா அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ கவுண்டரில் நின்று விலை சொல்கிறது வரைக்கும் தான். அவங்க 1000 பேசினாலும் வேலைக்கு ஆகாது அப்படின்றது தான்.
ம்ஹ்ம்.
அப்போ வந்து நீங்கள் வந்து சரவணா ஸ்டோரில் வேலை பார்க்குற 4 பேர் கத்துறதுனால சரவணா ஸ்டோர் ஓனர் கத்துறதா வச்சுக்கக்கூடாது.
<laughs>
இல்லை மேனேஜர் சொல்கிறாரு, ஃப்ளோர் மேனேஜர் சொல்கிறாருன்னு வச்சுக்கூடாது.
ம்ஹ்ம்.
அவங்க ஒரு விலை சொன்னாங்கன்னா அது டேக்கில் என்ன விலை இருக்கோ அதை சொல்லுவாங்க.
ம்.
கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ மாற்றி சொல்வதற்கோ மாற்றி கொடுப்பதற்கோ அவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
ம். கிரவுண்ட் லெவல்ல பணிகள் பாதிக்காதா?
நீங்கள் சொல்கிறது
கிரவுண்ட் லெவல்ல பணிகள் பாதிக்காதா?
2 நாள் பார்ப்பாங்க, 3ஆவது நாள் தூக்கி போட்டு வேறு இப்போ செகண்ட் ஃப்ளோரில் இருக்க ஸ்டாஃபை கொண்டு வந்து கீழே போட்டுருவாங்க. இதை தூக்கி ஃபோர்த் ஃப்ளோரில் போட்டு விட்ருவாங்க பொம்மை கம்பெனியில்.
ம்ஹ்ம்.
அவ்வளோதான். அதனால் இவர்களுக்கு எந்த அதிகாரம் கிடையாது.
ம்.
பொம்மை செக்ஷன்லேருந்து திடீர்னு பார்த்தா உள்ளாடை செக்ஷனுக்கு மாற்றி விட்டுருவாங்க. இவர்களெல்லாம் ஸ்டாஃப் தான். இவர்கள் வந்து கடை ஓனர் கிடையாது, மேனேஜர் கிடையாது, ஃப்ளோர் மேனேஜர் கூட கிடையாது.
ம். ஓகே.
ஃப்ளோர் மேனேஜர்ன்றவர் மாநில தலைவர்.
ம்ஹ்ம்.
அவரும் ஒரு அளவுக்கு தான் முடிவு எடுக்க முடியும். எதாக இருந்தாலும் ஓனர்கிட்ட மேலே டாப்பில் இருக்கவங்கள்ட்ட தான் சொல்லி ஆகணும்.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி நீங்கள் கேட்குறது சாதாரண
ம். ஊழியர்கள்ட்ட.
கூலியால் பொம்மை கடை கவுண்டரில் நிற்கிற நபர் வந்து முடிவெடுப்பாரா, சலசலப்பு பண்ணுறாரு, கடை ஒளிஞ்சு போயிருமா அப்படின்னா கிடையாது.
ஓ! ம்.
அந்த கடையில் 2000 ஸ்டாஃப் வேலை பார்க்குறாங்க.
ம். ம்.
அதனால் இவர்கள் அதில் ஒரு இது, இவர்களை தூக்கி அடுத்த டிபார்ட்மெண்ட்டில் மாற்றி விட்டு போயிட்டே இருப்பாங்க.
இப்ப அம்மையார் கனிமொழி யார கருத்துல வச்சு சொல்லியிருக்காங்கன்றீங்க? இப்ப தேமுதிக தான் வந்து நெகோசியேஷன்ஸ் போயிட்டு இருக்குன்றாங்க.
போயிட்டுருக்கிறது இப்போ தேமுதிக தான் போயிட்டுருக்கு.
ஓகே.
அதனால் தேமுதிக பற்றி தான் அவங்க சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
வேறு என்ன, சந்திரபாபு நாயுடு கட்சியை பற்றியா சொல்ல போகிறாங்க, புதிய கட்சி வரப்போகுது, இல்லை தேசியவாத காங்கிரஸை பற்றி சொல்ல போகிறாங்க.
ம். ம்ஹ்ம். ம்.
அம்மையார் இப்போ அவங்க லேடி இவங்க லேடி கரெக்டாக இருக்கும் பேச்சுவார்த்தைக்கு அப்படின்றதுனால
ஓ! ஆனால் அவங்க இரட்டை இலக்கத்துல வந்து கேட்கறாங்கங்கிற மாதிரியும், திமுக சைட்ல வந்து
அது திமுக சொல்லு, தம்பிகிட்ட தானடா கேட்குற, கேளுறா தம்பின்னு கேட்குறாரு.
<laughs> ம். ம்.
கேளுமா நீ கேளுமா, எவ்வளோம்மா ஆகணும் 40 கேளுமா நீ, கடைசியில் 4 கொடுத்துருவாங்க.
ம். ம். ஓ! 4 தானா சார்?
4ஓ 5ஓ தான், வேறு என்ன 4 தானா என்ன கல்ல உருண்டையா கூட 2 சேர்த்து கொடுக்குறதுக்கு.
ம். ம். <laughs>
எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்க ஒரு சீட்டு ஜெயித்தாலே தேமுதிகவுக்கு பெரிய விஷயம். முடிஞ்சு போன தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு ஜெயிக்குதுன்றதே பெரிய விஷயம். புரியுதா வந்து?
ஓ!
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அம்மாவுக்கு வந்து எம்பி ஆகணும்னு ஒரு ஆசை ரொம்ப நாளாக விஜயகாந்த் இருக்கும்போது.
ஓகே.
அதை ஏதாவது ஓசியில் வாங்கிலாம் நம்ம நின்னா ஜெயிக்க மாட்டோம்னு தெரியும். ஓசியில் யாராவது கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு கட்சியை கொண்டு இடம் வச்சிடலான்னு அந்த அம்மா பிளான்.
ஓ! ராஜ்யசபாவும் இப்போ கேட்கறாங்க. அதுதான் கொஞ்சம் நெகோசியேஷன் போய்க்கிட்டு இருக்கு.
சார் ராஜ்யசபா தான்
டிஎம் கிட்ட அவங்க ராஜ்யசபா கேட்கறாங்கன்றாங்க. இப்போ ஒரு நீங்க சொல்ற மாரி ஒரு 5ஓ 6ஓ குடுத்து.
எனக்கு தெரிஞ்சு. ராஜ்யசபா கொடுத்தா ஓகே, அதுதான் அந்த அம்மா போகும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா அது ஓசியில் காஜி பார்க்கணுன்னு அந்த அம்மா முடிவு பண்ணிடுச்சு.
ம்.
நம்ம நின்னா மக்கள் செல்வாக்கிட மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
ஏதாவது ஒரு கட்சி மாட்டி ஏதாவது கூட்டணி கிட்டணின்னு சொல்லி எனக்கு ராஜ்யசபா மட்டும் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம் அப்படின்னு அந்த அம்மா.
ஓ! ஓகே. ஓகே. ஸோ இப்போ திமுக இன்னும் நம்ம கூட்டணி நம்ம இன்டாக்ட்டா நம்ம வந்து தொடர் வெற்றியில இருந்தாலும், நம்ம கூட்டணிய வலுப்படுத்தணும். இன்னும் நம்ம பார்ட்னர்ஸ் வந்தாலும் ஓகே நம்ம ஏத்துக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்துல இருக்கா?
ஆமாம், கூட்டணி வலு சேரும்ல. சரி, ஒரு 1.5% சிறு துரும்பும் பல் குத்த உதவுன்றது தான்.
ஓகே. அந்த ஃபார்முலாவ டிஎம்கே பண்ணிட்டு இருக்குன்றீங்க.
இப்போ நீங்கள் அஞ்சப்பர்லேயே அரசப்பர்லேயே போய் ஃபுல்லாக 5000 ரூபாய்க்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட பல்லு குத்துற குச்சி இல்லைன்னா ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
கறி போய் சிக்கிரும்.
ஓகே.
அந்த குச்சியை எடுத்து குத்திட்டிங்கன்னா அடுத்த செகண்டு ஃப்ரீயாக போயிடலாம் திருப்தியாக.
ம். ம்.
இல்லை அந்த குச்சியை எடுக்காமல் போயிட்டீங்கன்னு வைங்க, ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், இப்படி இருப்பீங்க அப்படிம்பீங்க, ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும்.
<laughs> ம். ம். ம்.
அதனால் குச்சியாக இருந்தாலும் சரி இதாக இருந்தாலும் சரி, நீங்கள் இப்போ 5000 ரூபாய்க்கு சாப்பிட்டாலும் அந்த சோம்பும் அந்த இதையும் எடுத்து கடைசியில் எதுக்கு வைக்கிறான், பீடாலாம் எதுக்கு வைக்கிறான், அப்போ தான் முழுமை பெறும்.
ம். அப்போ நீங்க ம்.
அதனால் இந்த குச்சியும் எடுத்துக்கலாம், பல்லு குத்த உதவுன்ற மாதிரி தான்.
இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது, இப்ப இனி வரக்கூடிய கட்சிகள்லாம் வந்து நீங்க ஏதோ ஒப்பிட்டீங்களோ, அது போல தான் போல திமுகவுக்கு.
அப்படி தான் இருக்கும்.
ம். ம்.
வேணுன்ற எல்லாமே இருக்கணும்.
ம்.
டிஷ்யூ பேப்பர் இருக்கணும். தென் சில பேர் அதில் சண்டை போட்டுருவான். ஏன்னா 5 பேர் சேர்ந்து 8000 ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கோம், ஒரு டிஷ்யூ பேப்பர் வைக்க மாட்டியா அப்படின்னு.
ம்ஹ்ம்.
அதனால் எல்லாமே இருக்கணும். பல்லு குத்துற குச்சி, டிஷ்யூ பேப்பர் எல்லாம் இருந்தால் தான் அது ஹோட்டல்.
ஓகே.
இல்லைன்னா என்ன தான் நீங்கள் வந்து மட்டன் பிரியாணி அப்படியே நெய் சொட்ட சொட்ட பண்ணால் கூட, சுக்கா வறுவலை சுருட்டி கொடுத்தாலும் சரி, கடைசியில் இது இல்லைன்னா இது என்ன அப்படின்னு.
ம். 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 எல்லா தேர்தல்லயும் கடைசி நேரத்தில முடிவு எடுக்குறாங்க. அங்கயா, இங்கயா 2 பக்கமும் பேசிட்டு ஒரு திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தல்ல முறிச்சுட்டே வந்துட்டாங்க. ஏடிஎம்கே கூட நாங்க வந்து கூட்டணி போகல அப்படின்னு சொல்லி அமமுகவுல நின்று டெபாசிட் இழந்து ரொம்ப மோசமான நிலைக்கு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த தேர்தல்ல என்ன முடிவு நீங்க வந்து தொடர்ந்து கால் நூற்றாண்டுக்கு மேலா தமிழக அரசியல்ல கூர்ந்து கவனிச்சுட்டு வர்றீங்க. அம்மையார் பிரேமலதா முடிவெடுப்பதற்கான என்ன வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அம்மையார் பிரேமலதாவுக்கு ஒரு ஓசி சீட்டு வேணும்.
ஓ! ராஜ்யசபா தான் உங்களுக்கு பிரதானம். Okay, okay.
அதுதான் வந்து சரி. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலலாம் அந்த 70கள் 80கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் கடைக்கு போக சொன்னாங்கன்னா ஒரு சின்ன பிள்ளைங்களாம் ஒரு பர்டிகுலர் கடையில் தான் போய் வாங்கிட்டு வரும்.
ம்.
ஏன்னு கேட்டால் கடைசியில் ஓசி கொஞ்சம் சர்க்கரை கொடுப்பாங்க,
ம்.
இல்லை ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து கொடுப்பாங்க. இந்த கடைக்கு போனால் அந்த அண்ணாச்சி விரட்டி விட்டுருவார்.
நல்லா ஓசியில் எல்லாம் போகணும். இன்னொரு கடைக்கு போனீங்கன்னா ஒரு சின்ன பேரிச்சம்பழத்தை கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா இது பிஸ்னஸ் டாக்டிஸ். அந்த சின்ன பிள்ளைங்க வந்து பசங்களோ பையங்களோ போய் ஜாமான் இது வாங்கிட்டு வா, அரிசி வாங்கிட்டு வா, பருப்பு வாங்கிட்டு வான்னா அந்த கடைக்கு தான் போவாங்க.
ம்ஹ்ம்.
ஏதாவது சின்ன ஜாமான் வாங்கிட்டு வர சொன்னால் கூட அந்த அண்ணாச்சி கடைக்கு போனால் தான் கொஞ்சம் சர்க்கரை எடுத்து கொடுத்து விடுவாங்க, ஒரு 2 கல்கண்டை எடுத்து கொடுத்து விடுவாங்க. அது ஒன்றுமே இல்லை.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இது. இந்த அம்மையாருக்கு வந்து ஒரு ஓசி சீட்டு கொடுத்தீங்கன்னா வந்துடுவாங்க.
ஓ! ம்.
அதை ஏமாத்துனதுனால தான் எடப்பாடி மேலே கோவம்.
ம்.
இப்பயும் எடப்பாடி ஓப்பனில் அம்மா ஓசி சீட்டு தரேம்மான்னா உடனே போயிடுவாங்க.
ஓகே.
எம்எல்ஏ 3 தான் தருவேன், ஆனால் ஓசி எம்பி சீட்டு தரேன்னா ஓகே, அது கன்ஃபார்ம் இல்லை, எப்படியா இருந்தாலும் எம்பி ஆயிடலாம்ல.
ம்.
அதுக்கு தான்
அடுத்தபடியா பார்க்குறோம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அவர் முதலமைச்சரை ஏற்கனவே 2, 3 முறை சந்தித்தார். மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று சொன்னாலும், அது வந்து அரசியல் ரீதியான சந்திப்பு தான் என்று சொல்லப்பட்டது. ஆ.
மரியாதை நிமித்தமாக. இப்போ நீங்கள் இருக்கீங்க, 7வது தெருவில் ஒரு பெரியவர் இருக்கார், அவரை போய் எதுக்கு நீங்கள் மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறீங்க? உங்களுக்கு அவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
ம், ம், ம்.
ஏதாவது காரியம் இருந்தால் தானே போவீங்க. இல்லைங்க போய்கிட்டு இருந்தேன் 7வது தெருவில் அவர் கொஞ்சம் வயசானவர் மாதிரி தெரிஞ்சுது, ஒரு மூத்தவர் மாதிரி இருக்கார், அதனால நான் போய் அவர் காலில் ரோட்டில் விழுந்து என்ன இது என்ன கேட்குறவ லூஸா இருந்தா இருப்பாங்க.
ம். ம்ஹ்ம்.
அவருக்கு ஆசை இருக்குது, ஆர்வம் இருக்குது, ஆனால் வந்து சில விஷயங்கள் தடுக்குது.
ஓ!
அது எப்படின்னா, நீங்கள் டி ராஜேந்தர் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருதலை ராகம்னு. இந்த படத்தில் வந்து ஹீரோயின் வந்து ஹீரோ வந்து அவளை லவ் பண்ணுவான், பயங்கரமாக லவ் பண்ணுவான். கடைசி வரைக்கும் டெய்லி ட்ரெயினில் லவ் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பான். ஆனால் அவளுக்கும் உள்ளுக்குள்ளே அந்த காதல் இருக்கும். ஆனால் அவங்க அம்மா ஒரு கதை சொல்லி வச்சிருக்கு, நான் காதலிச்சு தாண்டி வீணாக போயிட்டேன், வாழா வெட்டி ஆகிட்டேன் அப்படின்றது இவன் மனசில் உறுத்திக்கிட்டே இருக்கும். இவன் சரின்னு அந்த காதலை ஏற்றுக்கலான்னு போகிறப்பெல்லாம் அது மைண்டில் அவங்க அம்மா சொன்னது வந்துட்டு என்ன திரும்பி வந்துடுவான். கடைசியாக அந்த ஹீரோ செத்தே போயிடும். ரெண்டு பேரும் காதல் இருக்கும், ஆனால் வெளியே சொல்லாமல்.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி தான் ஓபிஎஸ் திமுக மேலே அந்த விருப்பமும் இது இருந்தால் கூட அதிமுக எம்ஜிஆர் கூட ஜெயலலிதா கூட இருந்துட்டு இங்கே போய் சேரணுமான்ற அந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அது வரும்போது திருப்பி போயிடுவார்.
ம்ஹ்ம்.
திருப்பி திமுகனால என்ன தப்பு இருக்குது, நம்ம சேரலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். திருப்பி வந்து சந்திப்பார். திருப்பியும் உள்ளுக்குள்ளே அவனா சொல்லுவாங்க, ஏங்க இந்த இப்போ ஒரு முன்னாள் அமைச்சர் சொன்னார்ல, வீட்டில் எல்லா குடும்பத்தோடு வந்தாலும் தான் என்ன ஜெயலலிதா படத்தை தூக்கிட்டு இது பண்ண போறியா, அந்த மாதிரி தான் இவங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட் ஆழமாக பதிஞ்சிருச்சு.
ஓ! ஆனா இப்போ திமுகல 8 அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க ஏடிஎம்கேல.
அவங்கெல்லாம் வந்து என்னென்ன யதார்த்தத்தை புரிஞ்சவங்க.
ம்.
நீ இதே முடிஞ்சு போச்சு, அம்மையார் இருந்து அம்மையார் செத்து போச்சு, அவ்வளோதான், அதுக்காக வீணா போன இபிஎஸ் கூட போடுறதா, அம்மாவும் இபிஎஸ் ஒன்றா அப்படின்னு யோசிக்கிறவங்க புத்திசாலிகள் டக்குன்னு வந்துடுவாங்க, என்கிட்ட மாறி போயிடுவாங்க.
ம், ம், ம். ஓ! அப்ப ஓபிஎஸ். ஓகே. ம், ம்.
ஓபிஎஸ்லாம் வந்து சென்டிமெண்ட்டு அடிமை.
ம்ஹ்ம்.
அதனால் அப்படியே இருப்பார், போவார் வருவார், அம்மாவுக்கு எதிரி இந்த இது சேரணுமான்னு இப்படியே போயிட்டே இருப்பார்.
ம்.
கடைசியில் அவர் வாழ்க்கை அப்படியே போயிட்டு.
ம்.
இபிஎஸ் நல்லா தான் இருக்கார், ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாரிச்சிட்டு செமையாக செட்டில் ஆகிட்டார்.
இப்போ ஓபிஎஸ் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்ட விடுறாரு. நீங்க ரெடின்னா சொல்லுங்க. டிடிவியும் இபிஎஸ் ரெடின்னா சொல்லுங்க. நான் வந்து வர்றேன். நான் அதிமுகவுல இணையறேன் அப்படின்றாரு. உடனே பிரஸ் மீட் வைக்கிறாரு திரு இபிஎஸ். வச்சு வாய்ப்பே கிடையாது. ஆல்ரெடி நாங்க சொல்லிட்டோம் சசிகலாவுக்கும் ஓபிஎஸ்க்கும் இடம் கிடையாதுன்ட்டு. ஓபிஎஸ்க்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி மீண்டும் கதவுகளை மூடுறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா ஆப்ஷன் இருக்கும்போது டிவிக்கே இன்னொன்னு டிஎம்கே.
கதவை மூடுறாருல, அவர்கிட்ட கேட்க வேண்டியதானே ஏன் மூடுறீங்கன்னு. அதுக்கு அவர் பதில் சொல்ல முடியும்.
ம்.
கதவை மூடுறது ரைட்டு, எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்றாரு?
ம். அவர் தலைமைக்கு ஏதேனும் வந்து ஒரு பாதகம் வந்துரும். ஏதாவது வருங்காலத்துல.
அது அவர் சொன்னாரா, நீங்களா சொல்கிறீங்க?
இல்ல பலராலும் சொல்லப்படுது இந்த மாரி.
பலரால் சொல்லப்படலாம். இபிஎஸ் எவ்வளோ நல்ல மனுஷன் தெரியுமா? அவர் அதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டார். ஆனால் வேணான்றார்.
ம், ம், ம்.
அப்படிதான் நம்ம
சோ அப்போ ஆப்ஷன் என்னதான் சார் இருக்கு ஓபிஎஸ்க்கு?
அதுக்காக கிணத்துல குதிச்சாங்க சாக முடியும். என்னங்க அரசியலில் ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியதான்.
ம், ம்.
சுயேட்சை இது பண்ணிட்டு, அதான் சுயேட்சைன்னு எதுக்கு இருக்குது?
ஓகே.
ஏதாவது ஒன்று போட்டு கட்சி ஆரம்பிக்க மாட்டேன், ஏதாவது ஒன்று கட்சியை கைப்பற்றுவேன், இது பண்ண போகிறேன், இது தர்ம யுத்தம் பண்ண போகிறேன் அப்படின்னு ஏதாவது ஒன்று பண்ணுவார்.
ம். ஆனா அவரோட ஆதரவாளர் எல்லாருமே திமுகவுக்கு போயிட்டாங்க. ஒரு சிலர் அதிமுக தவெகவுக்கு போயிட்டாங்க.
அது அவங்கவுங்க இஷ்டம், அவங்கவுங்க போகிறது தானே.
ம்.
இவர் வந்து தர்ம யுத்தத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ 3.0 ஸ்டார்ட் பண்ணுவார் அடுத்த எலெக்ஷனுக்கு.
ஓ 3.0 ஓஹோ!
2.0 முடிச்சிட்டாரு, இப்போ 3.0 ஸ்டார்ட் பண்ணுவார்.
ஓகே. அதுபோல ராமதாஸ் ஐயா, இப்போ அவர் எங்க வந்து அகாமடேட் பண்ணுவாங்க? அவர் முதன்முறையாக தன்னுடைய பேர வலிமையை இழந்திருக்கிறார் அப்படின்லாம் கூட
எல்லா வண்டியும் கோயம்புத்தூர், இங்கே திருப்பூர், தருமபுரின்னு இந்த பக்கம் போயிட்டுருக்கு. இவர் வந்து விழுப்புரம் போகிற பஸ்ஸே வரமாட்டேங்குது. என்ன பண்ணுறது? வந்தால் தானே ஏற்ற முடியும்.
ம்.
ரெடியாக நிற்கிறான்ருக்கா ஏற்றி கொண்டு போய் எங்கே தஞ்சாவூரில் இறக்கி விட முடியும் அவரை? அவருக்கு தேவையான வண்டி வரும்போது தான் அவரை ஏற்ற முடியும். அதனால் என்ன நடக்க போகுதுமா?
தொடர்ந்து இன்டாக்ட்டா இருக்கு இந்த கூட்டணி. மேலும் வலு சேர்க்கும் விதமாக நீங்க சொன்னது போல இன்னும் பல கட்சிகள் வந்தாலும் அரவணைக்க ரெடியா இருக்கு டிஎம்கே அப்படின்னு சொல்றீங்க.
ஏடிஎம்கே வந்து கூட்டணி சேர்ந்தால் கூட டிஎம்கே சேர்த்துப்பாங்க. ஒரு 40 சீட்டு கொடுக்கும்.
<laughs> ஏடிஎம்கேவா?
ஆமாம் சொல்கிறேன், பலம் தானே கூட்டணிக்கு, பலம் தானே.
அ. ம், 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 ம். அதுக்குன்னு சார் பிஜேபி வருதுன்னு சொல்லி டிஎம்கே பிஜேபி சேர்க்கலாமா?
பிஜேபி சேர்க்காது, ஏடிஎம்கே ஆனால் சேர்த்துக்குவாங்க.
ம்.
ஏடிஎம்கே சேர்த்துட்டு பிஜேபி டோட்டலாக ஒழிச்சு கட்டிடுவோன்னு பண்ணுவாங்க.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் இபிஎஸ் வரமாட்டார்.
ம்.
வந்தாருன்னா சேர்த்து பிரேமலதாலாம் கழட்டி விட்டுட்டு ஏடிஎம்கேக்கு ஒரு 50 சீட்டு, டிஎம்கே ஒரு 150 சீட்டு, காங்கிரஸுக்கு ஒரு 10, அதுக்கு 5 5 பிரித்து கொடுத்து அதுக்கே தயாராக.
ம்ஹ்ம். ஸோ இப்போ கருத்து கணிப்புலாம் வருது. ஒரு கருத்து கணிப்பு 45% வந்து மேக்ஸிமம் எடுத்துருவாங்க. கம்ஃபர்டபிள் பொசிஷன்ல டிஎம்கே இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் வருது. ஸோ முதல் அணிக்கும், 2வது அணிக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் என்பது இதுவரை இல்லாத அளவுக்கு ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. 10லேருந்து 12% வரைக்கும் ஜாஸ்தியா இருக்கிறத பார்க்க முடியுது. கடந்த தேர்தல்லாம் பார்த்தா ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் வித்தியாசம் 3.5% தான். ஸோ அதில் ரொம்ப நெக் டு நெக் ஃபைட்லாம் கொடுத்தாங்க ஏடிஎம்கே. இந்த முறை இவ்வளோ பெரிய கேப் வருது சரி, என்ன காரணம்னு பார்க்குறேன்.
எடப்பாடி பின்தங்கி போயிட்டாருன்னு தான் காரணம்.
ஓகே. ஆனா நீ அது அது நீங்க ஆமோதிக்கிறீங்களா அந்த கருத்து கணிப்ப?
கருத்து கணிப்பு மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அது கருத்து திணிப்பாக தான் இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் இருந்தாலும் சூழ்நிலை அப்படி தான் இருக்குது அப்படின்றது.
ம், ம்.
15%, 5%ன்றது அடுத்த விஷயம். ஆனால் கேப்பு பெருசாக தான் இருக்கும்.
ஓ! அந்த இதுல பார்க்குறோம் டிவிகேவையும் ஒரு ஃபேக்டரா சொல்றாங்க. ஒரு சில கருத்து கணிப்புகள், இன்னொரு கருத்து கணிப்பும் 2 தினங்களுக்கு முன்னதாக வந்துச்சு. அவங்க 22% டிவிகே வரும் அப்படின்னு சொல்லி அந்த தனியார் ஊடகம் சொல்லிச்சு. இப்போ இந்த இன்னைக்கு வந்த
10லேருந்து 12% வரும்.
10லிருந்து 12% வருமா சார்? ஸோ அப்ப யாரோட வோட் பேங்க் அது வந்து ஓட் ஓ!
ஏடிஎம்கே ஓட் பேங்க் தான்.
எப்படி சார் ஏடிஎம்கே ஓட் பேங்க்ன்னு முன்மொழிவு வரீங்க? அவர் டிஎம்கே ஓட் பேங்க்கும் அவர் வந்து நிச்சயமா உடைப்பாரு அப்படின்னு சொல்லப்படுதுல்ல சார்.
நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா மடக்கூதி, அதான் மடக்கு ஊதி, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கூடாது, மடக்கு ஊதிங்க, மடக்கு ஊதி சின்னம் கொடுத்துருக்காங்களா யாருக்கு?
என்ன சார்? மடக்கு ஊதி. ஓ! ஓ! ம். டிவிகேக்கா சார்?
ஆமாம்.
Okay, okay.
அப்போ அந்த மாதிரி அதை பயன்படுத்தக்கூடிய தொண்டர்கள்லாம் அங்கே தான் இருக்காங்க. அது மேலே அதிமுகலேருந்து அங்கங்கே இருந்து அங்கே பிரிஞ்சு போவாங்க.
ம். ம்ஹ்ம். ஓகே.
புரியுதா இல்லையா உங்களுக்கு?
ஓ! ம்ஹ்ம்.
நீங்கள் தமிழில் டைப் பண்ணி போட்டிங்கன்னா தப்பாக போட்டுறாதீங்க.
ம்.
மடக்கு ஊதி, புரியுதுல்ல?
ம்ஹ்ம். அதான் விசில். ம்.
இங்கிலீஷில் எங்கே சொல்கிறீங்க, தமிழில் சொல்கிறீங்க. இந்த மாதிரி மடக்கு ஊதி சின்னம் இருக்கும்போது ஒரு சின்னத்தை கொடுத்துருக்காங்க. அந்த மடக்கு ஊதி பூராமே அதில் தான் இருக்குது.
ம்.
அது பூரா அதுக்கு அதில் இது அதில் இதில் அது போகும், அதில் இது போகும், இப்படி மாற்றி மாற்றி.
ம். ஸோ இப்ப டிஎம்கே கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்குன்னு சொல்றீங்க. டிவிகே, ஏடிஎம்கேனுடைய வோட் பேங்க் தான் கணிசமா உடைக்கும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கீங்க. இறுதியான ஒரே ஒரு பார்வை, எத்தனை சீட் வரைக்கும் மேக்ஸிமம் போகும் டிஎம்கே அலையன்ஸா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அது வந்து இன்னும் கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. எப்போவுமே தேர்தல்ன்றது வந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு கடைசியில் ஒரு அலை வீசும், அதில் தான் யாருன்றதை சொல்ல முடியும்.
ஓகே.
அது இனிமே தான் இப்போதைக்கு டிஎம்கே ப்ளஸ்.
ம். அட்வான்டேஜ் கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்குன்றீங்க.
ம்
ம். அப்போ ப்ரோ இன்கம்பன்சி தான் வருதா இந்த இதுல, இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும்?
ஆமாம், ஆன்டி இங்கே பண்ணுறீங்கன்னா இங்கே உள்ளவனுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாத வரைக்கும் அவங்க எதையை பற்றி யோசிக்க மாட்டாங்கல்ல. நாளைக்கு சாப்பாடுக்கு வழி என்ன, சாயந்தரம் தண்ணி இல்லையே, தண்ணி கேன் காலி ஆயிடுச்சு, காசு இல்லையேன்றவனுக்கு தான் அது பிரச்சனை. இப்போ தமிழ்நாடு நல்லா செழிப்பாக இருக்கிறதுனால பெருசாக ஒன்றும் மாற்றங்கள் வராது, அப்படியே போயிட்டுருக்கு.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.